எனக்கு எனக்கு ரொம்ப நாளாக ஒரு நிழல் என்னன்னா, அன்னைக்கு என்ன காசு இல்லை, இன்றைக்கி என்ன இருந்ததுன்னு நாம் ஃபீல் பண்ணுறோங்கிறதே தப்பு. எங்கள் வீட்லேயெல்லாம் சொல்லுவாங்க, அதையே அந்த காலத்துலலாம் வந்து இந்த ஒரு ரூபாய்க்கு இருக்கும், ரெண்டு ரூபாய்க்கு இருக்கும், இன்றைக்கெல்லாம் பத்தாயிரம் இருபதாயிரத்து. ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு லேண்ட் எடுத்துட்டிங்கன்னா இன்றைக்கி ஒரு ஏக்கர் இன்றைக்கி பத்தாயிரங்கிறது பெரிய அமௌண்ட். எனக்கு தெரியும், ஐயா அதாவது ஒரு நூறு வருஷத்துக்கு முன்னாடி ஐயா ஐ ஐயாயிரம் ரூபாய்க்கு விற்ற காடு ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி ஐம்பதாயிரத்துக்கு விற்றது. இன்றைக்கி அது ஐம்பது அஞ்சு லட்சத்துக்கு விற்கிது. இது காரணம் வந்து காலம் முன்னேறுன்னு சொல்கிறத விட நம்முடைய ரூபாய் மதிப்பு குறைஞ்சி போச்சுன்னு எத்தனை பேர் ஏற்றுக்கிறோம்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் இந்தியா சுதந்திரம் அடைஞ்ச போது ஒரு டாலர் அப்படிங்கிறது அமெரிக்கா ஈக்குவல் டு ஒரு ரூபா, இந்தியாவுடைய நாணயத்துக்கு ஒரு ரூபா. இன்றைக்கி ஒரு டாலர் அப்படிங்கிறது ஆல்மோஸ்ட் இன்றைக்கி எண்பது அந்த ரேஞ்சுக்கு வந்துருச்சு இன்றைக்கி. அப்போது எண்பது ரூபா கொடுத்தா ஒரு டாலரை வாங்கலாம், அவன் பொருளாதாரம் ஸ்டேபிளாக இருக்குது. அன்றைக்கி நானும் ஒரு அமெரிக்கா பையனும் ஒரு ரூபா கொடுத்து ஒரு ஆளுக்கு ஒரு பேனா வாங்கிட்டு வந்தோம். இன்றைக்கி அதே பேனாவை ஒரு ரூபா கொடுத்து வாங்குறான், நான் எண்பது ரூபா கொடுக்கணும். உண்மைதான். அதாவது நான் ரெண்டாயிரம் நம்ம ஊரில் வாங்குகிறேன், இப்போ என் தம்பி வந்து அமெரிக்காவில் ரெண்டாயிரரூவா சம்பளம் வாங்குறான். அதே நோட்டை இங்கே கொண்டு வரும்போது ரெண்டாயிரம் இன்ட்டு எண்பது ரூபாயின்னு போட்டு கொடுக்க வேண்டியதாக இருக்குது. ஆனால் ஏன் ரெண்டாயிரம் ரெண்டாயிரமாகவே இருக்குது. ஃபாரினுக்கு போகிறக்கு சம்பாதிக்கிறதுக்கு ஒரே காரணம் என்னென்னா, அங்கேயும் ரெண்டாயிரம் தான், இங்கேயும் ரெண்டாயிரம் தான். இங்கே வரும்போது தான் மதிப்பு மாறி போயிடுது. அந்த ரெண்டாயிரத்துக்குள்ளே இப்போ நம்ம ஊரில் ரெண்டாயிரத்தில் வந்து நீ ஒரு ஏழ்மையாக நிலைமையில குடும்பம் நடத்துற மாதிரி அமெரிக்காவில் ஒரு ஏழ்மையாக தான் நடத்திக்கணும், இல்லை சிங்கப்பூரில் அப்படி தான் இருந்துக்கணும். ஆனால் இங்கே வரும்போது என்ன, இந்த சினிமாவில் வந்து வடிவேல் வந்து துபாய்க்கு போயிட்டு வந்த கதையாக தான் இருக்குங்க. நம்ம அங்கத்தை கம்பேர் ஏதாவது இதே நீங்கள் வந்து ஸ்ரீலங்காவுக்கு போனீங்கன்னு வச்சுங்களேன், நீ பெரிய பணக்காரன். பங்களாதேஷுக்கு போனீங்கனாலும் பெரிய பணக்காரன். ஒரு ரூபாய் கொண்டு போய் கொடுத்தீங்கன்னா நமக்கு எல்லாம் கிடைக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அது காரணம் வந்து நான் அது இன்னும் நிறையா, அது ஒரு பெரிய கதை. டாலருக்கு வந்து இப்போ எப்படி வந்து இன்க்ரீஸ் ஆச்சு அப்படிங்கிறது வந்து நாம் என்ன தங்கத்தினுடைய மதிப்பு நம்ம கையில் வச்சுருக்கிறோமோ அதுக்கு தகுந்ததாக வந்து ரூபா நோட்டை ரிலீஸ் பண்ணிக்க முடியும். நான்லாம் சின்ன பையனாக இருக்கும்போது சந்தேகம், என்னையா பணம் இல்லை பணம் இல்லைங்கிறாங்களே, கவர்மெண்ட் ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் சேர்த்தி போட்டு அடைச்சி விட்டா என்ன? இது வாழ்க்கை கல்வியில் எத்தனை பேர்த்துக்கு எந்த இன்ஜினியரிங்லேயோ மெடிக்கல்லையோ இல்லை லாலேயோ இல்லை ஆடிட்டிங் கோர்ஸ்லேயோ இது எங்கே எந்த இடத்துல ரிஃப்ளெக்ட் ஆகுன்னு எனக்கு தெரியல. ஆனால் என் பையன் நிறையா படிக்கிறான், காம்படிட்டிவ் எக்ஸாம் தயாராகிறான். மெஜாரிட்டி ஆஃப் the பசங்களுக்கு வந்து நான் உடனே குரூப் எக்ஸாம் எழுதணும், கிளாஸ் ஒன் ஆஃபீஸர் ஆகணும். சரிடா ராஜா, நீ எல்லாம் ஆகலாம், தப்பெல்லாம் கிடையாது. ஏன் இன்றைக்கி வந்து இந்தியா ரூபா மதிப்பில் எண்பது ரூபா கொடுத்த ஒரு டாலர் வாங்குகிறோம், எத்தனை பேருக்கு தெரியும்?